ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் ஏழு மாத குழந்தைக்கு என்னென்ன உணவுப் பொருட்கள் கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் ஆறு மாதத்துலேயே நீங்கள் பிள்ளைங்களுக்கு ரைஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸில் பியூரி செஞ்சு கொடுத்துருந்துருப்பீங்க. இந்த மாதமும் இதையே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். அது கூட அடிஷ்னலாக ராகி எடுத்துக்கோங்க. ராகி வந்து இது வரைக்கும் பால் எடுத்து அதுலேருந்து கூழ் கிண்டியிருப்பீங்க. இனிமேல் இதை டேரெக்டாக மாவாக்கி அதுலேருந்து கூழ் கிண்டி நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அண்ட் அதுக்கப்புறமா சத்து மாவு, சத்து மாவுமே மல்டி கிரெயின்ஸ் நீங்கள் வாங்கி அதை எல்லாத்தையுமே வறுத்து அரைச்சி அதுலேருந்து கூழ் கிண்டி கொடுங்க. அண்ட் then Nendran banana chips போடுவாங்க கேரளாலலாம். அந்த வாழைப்பழம் ரொம்பவே ஹெல்த்தியானது, பிள்ளைங்களுக்கு வெயிட் கெயினுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அண்ட் then பருப்பு சூப், சரியா? நிறைய பருப்பு வகைகள் இருக்குது, என்ன பருப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் சூப் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். அண்ட் then oats, இதுவுமே ரொம்பவே ஹெல்த்தியானது. ஸோ ஓட்ஸ் வாங்கி அதை வறுத்து அரைச்சி அதையும் கூழ் மாதிரி கிண்டி நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். Thank you.